Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் துலா ராசி என்ன பலன்னு பார்ப்போம். ஆடி மாதம் சங்கடம் படுத்திருச்சுங்க நம்மளை ரொம்ப. ஏன்னா நமக்கு வந்து சூரியன் போய் பத்தில் இருந்து அலைச்சல் கொடுத்துருச்சு அதிகமாக தொழில் வகையிலனா பத்தில் சூரியன் தான் சிறப்பு தான். ஆனால் துலா லக்கணத்துக்கு பத்தாம் இடங்கிறது தொழில் வகையில் கொஞ்சம் சங்கடப்படுத்தியிருக்கோம், அலைச்சலை கொடுத்துருக்கோம், இடம் மாற்றங்கள் நடந்திருக்கும், இதெல்லாம் நிறையா நடந்திருக்கும், அதிக பிரயாணத்தையும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு அலைச்சல். இந்த மாதம் பாருங்கள், பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார் சூரியன், ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அப்போ பாருங்கள், துலா ராசிக்கு யோகம் வந்துருச்சு, குலதெய்வம் கூட வந்துருச்சு. இந்த மாதம் முழுவதும் துலா ராசிக்கு யோகமான மாதங்க. இருபத்தி ஆறு எட்டுலேருந்து நமக்கு அலர்ஜி, நீர்த்தாரையில் உபாதை. ஏன்னா சுக்கிரன் போய் பன்னெண்டுக்கு வர்றார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டு இருபத்தி நாலுக்கு வந்து நமக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார், கேதோட சேர்றார். துலா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து கால் பாதத்தில் நலிவுகள் ஏற்படும், வாகன வகையில் செலவுகள் வரும். கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தது அடுத்தது பாருங்கள், முப்பத்தி ஒன்று எட்டுக்கு மேலே ஆதாயம். ஏன்னா அந்த புதன் வந்து சூரியன் கூட சேர்றார். லாபத்தில் போய் சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ராஜயோகம்னு பாடலாக இருக்குது. விளையும் புதனும் விரும்பி எட்டு நான்கு பதினொன்றில் இருக்க வளையக்கூடிய மன்னவன். அந்த மாதிரி உடனே வந்து சரராசி துலா ராசி பதினொன்றாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானம்னு சொல்லுவாங்க. பதினொன்றில் கெட்ட கிரகம் இருந்தாலும் நல்ல கிரகம் இருந்தாலும் எந்த கிரகம் வந்தாலும் நமக்கு லாபம் செய்வாங்க செய்யுங்க. அப்படி பார்க்கும்போது துலா ராசிக்கு சூரியன் ஆட்சி பெற்று புதன் சேர்றாரு. அது நமக்கு புதாத்திய யோகம் கிடைக்குதுங்க. அது பல நன்மைகளை இந்த துலா மாத துலா ராசிக்கு இந்த ஆவணி மாதம் பல நன்மைகளை செஞ்சு கொடுத்துருங்க. ஆறில் ராகு வேறு இருக்கிறாரு, அதிகமான துளி துணிச்சலுங்க. தடபுடனுங்கிறது எதை பற்றியும் கவலைப்படாமல் அதிகமாக துணிச்சல் வருதுங்க. ஆறில் இருக்கிற ராகு ஒம்பதில் இருக்கிற செவ்வாயும் பல நன்மைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா ஒம்பதில் இருக்கிற செவ்வாய் போய் வா தனஸ்தானத்தை பார்க்குறார், பணம் கிடச்சிருதுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ செலவு நடக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ எப்படியாவது பணம் அந்த தட்டுப்பாடு இல்லாமல் செவ்வாய் கொடுக்குறாரு. தனகாரகன் தனஸ்தானத்தை தனாதி தன செவ்வாய் அவரே பார்க்குறார் அந்த வீட்டை. அவர் பாருங்க, நமக்கு குருவும் அங்கே இருக்கிறார். குரு மங்கள யோகம் நடக்குதுங்க. அஷ்டம குரு தான் இருந்தாலும் குருவும் செவ்வாயும் சேர்ந்தது நமக்கு மங்கள காரியத்துக்குள்ள செலவெல்லாம் நடக்குதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்க. எட்டில் இருக்கிற குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார், சொத்து சுகம் வண்டி வாகன வகையிலெல்லாம் பார்க்குறார். அந்த வகையில் செலவை இழுத்து விடுவார். பொதுவாக பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எட்டில் குரு மரண துக்கம்னு போட்டிருக்கான். அப்போ வைகாசி மாதத்துலேருந்து ஒன்று அஞ்சு இருபத்தஞ்சில் இருபத்தி நாலுலேருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரம் இருபத்தஞ்சுக்கு தான் நகர்றாருங்க. ஒரு வருஷம் இருப்பார். இந்த அஷ் அஷ்டம குருன்னு சொல்கிறது, இந்த குருவில் நமக்கு வந்து பாடாப்படுத்துவாருங்க. அதிக செலவுகளை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், சங்கடங்களை கொடுக்க தான் செய்வார். ஒன்பதாம் இடத்துக்கு குரு போனால் நமக்கு அதிக நன்மை செய்வார். புத்திர வகையில் நமக்கு சந்தோஷம், சந்தோஷ செலவுகள் நடக்கும், பாக்கியம் கிடைக்கும். இந்த வேலையெல்லாம் ஒம்பதுக்கு குரு போகணுங்க. இப்போ எது இருந்தாலும் நமக்கு காதில் வருது, ஆனால் ஒன்றும் செய்ய முடியல. காரணம் என்னன்னா, இந்த எட்டில் இருக்கிற குரு அதை ராகு வேறு பார்க்குறார், தூண்டுறார். என்னதான் இருந்தாலும் அந்த ராகு பார்வையிலேருந்து இப்போ நமக்கு குரு வெ வெளியில் வந்து ஒம்பதுக்கு வந்த பிறகு குடும்பத்தில் சுப காரியம், சுப நிகழ்ச்சி, புத்திர வகையில் நன்மைகள், எல்லா வகையிலையும் நன்மை செய்கிறாருங்க. அஞ்சில் இருக்க சனியும் யோகந்தாங்க, ஏன்னா ஆட்சியில் இருக்கிறார். இதை விட ஆறாம் இடத்துக்கு சனி போகுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில். அப்போ துலா ராசிக்கு அபரிதமான யோகத்தை செய்ய போகிறாரு. ஆகையினால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதங்க. அடுத்தது பாருங்கள், பதினேழு வரவு மகிழ்ச்சி, பதினெட்டும் வரவு மகிழ்ச்சி தான். ப பத்தொம்போது கூடுதலான டென்ஷன் இருக்கும், கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. அடுத்தது பாருங்கள், இருபது சகோதர வகையில் டென்ஷனு, ச க மன கட்டடத்தில் பிரச்சனை. இருபத்தி ஒன்றாந்தேதி புத்திர வகையில் சங்கடம், செலவு, கவலை. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. இருபத்தி நாலு வெட்டி வேலை, வீண் பிரயாணம், தேவையில்லாத அலைச்சல். அடுத்தது பாருங்கள், இருபத்தஞ்சி டென்ஷன், மன உளைச்சல். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சந்திராஷ்டமம், உஷாராக இருந்துக்கங்க. இருபத்தி ஒம்பது துணிச்சலுக்கு தான் வருதுங்க, நல்லதுக்கு வரல, நம்ம செலவுக்கு தான் வருது, சங்கடத்துக்கு தான் வருது. தேவையில்லாத துணி துணிகரமாக எதுவும் செய்யாதீங்க. முப்பது முப்பத்தி ஒன்று வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். ஒன்று ஒம்பது கூடுதலான டென்ஷனுங்க, முதல் தேதியை தான் டென்ஷன் பண்ணிக்காதீங்க.
ரெண்டு ஒம்பது சிறு அலர்ஜி உபாதை ஏற்படும். வாகன வகையில் செலவு வரும், விரயம் வரும், கூடுதலாக செலவு வரும், யூரினல் இன்ஃபெக்ஷன் வரும், கண்ணில் உபாதை வரும், கால் பாதத்தில் ஏதாவது நலிவுகள் ஏற்படும். எச்சரிக்கையாக இருங்க, அலர்ஜி பண்ணும். அடுத்தபடியாக பாருங்கள், மூணு ஒம்பது வரவு மகிழ்ச்சி, சிறு அலர்ஜி பண்ணும். அடுத்தது வாகன வகையில் செலவு. நாலு அஞ்சு ஆறு எக்கச்சக்கமான செலவுங்க, நல்ல செலவு தான் நடக்கும். அடுத்தது ஏழா ஏழு ஒம்பது மன கட்டிடம் சகோதர வகையில் மன உளைச்சலுங்க, சங்கடம் ஏற்படும், செலவுகள் ஏற்படும், செலவுக்கு வேலை வரும், பொறுமையாக இருங்க. எட்டாந்தேதி தேவையில்லாத துணிச்சல் அடக்கி வாசிங்க. நமக்கு நாவடக்கமாக இருங்க. நமக்கு பன்னெண்டில் சுக்கிரன் நீச்சமாயிட்டார். ராசி அதிபதி போய் நீச்சமாகக்கூடாதுங்க. ராசி அதிபதி நீச்சமானால் உடல் ரீதியாக உபாதை கொடுக்கும், நம்ம செயலிழக்க வைக்கும். ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கங்க. பதினொன்றில் சூரியனும் புதனும் இருந்து இந்த மாதத்தை நல்ல யோகம் செய்கிறாரு. ராசி அதிபதி போய் நீச்சமாயிருக்கிறார், கேதோட சேர்ந்துருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. அடுத்தது பாருங்கள், ஒம்பது டென்ஷன் கோபம், பத்து பதினொன்று பன்னெண்டு தடங்கள் தாமதம், பதிமூணு பதினாலு வரவு மகிழ்ச்சி, பதினஞ்சு தாய் வகையில் வாகன வகையில் சங்கடம் செலவுகள். அடுத்தது பாருங்கள், டென்ஷன் கூடுதலாக இருக்கும், பொறுமையாக இருங்க. மற்றபடி இந்த ஆவணி மாதம் துலா ராசிக்கு லாப மாதங்க. லாபத்தில் சூரியன் இருக்கிறார். வணக்கம்.